அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடம் கலந்துரையாடினேன், பேசியிருக்கின்றேன். மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய சம்பள உயர்வு கிடைக்கப்பெற வேண்டும். நியாயமான சம்பள உயர்வு, அந்த சம்பள உயர்விலே வளமை மாறாது, வேலைப்பளு அதிகரிக்கப்படாமல் நாம் எதிர்பார்க்கின்ற அந்த சம்பள தொகை வழங்க வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றிருக்கின்றார். கௌரவ தொழில் அமைச்சர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், மே 1ஆம் தேதிக்கு முன்பதாக என்னுடைய தொப்புள் கொடி உறவு மலையக மக்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்பதை நான் நம்பியிருக்கின்றேன். அந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த சம்பள உயர்வு கிடைக்காவிட்டால் இந்த பட்டம், பதவி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்கிறோம், நாங்க யார்ட்டையும் கெஞ்சி பிச்சை கேட்க போல. ஆகவே இது சட்டபூர்வமாக்கப்பட வேண்டும். சட்டபூர்வமாக்கி வர்த்தமானில் வெளியிட்டு என்னுடைய உறவுகளுடைய உரிமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
இதேவேளை கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமாரும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவித்தார்.
எப்பொழுது அரசாங்கத்திலே இருந்து தோட்டங்கள் கம்பெனிக்காரர்களுக்கு வழங்கப்பட்டதோ 1992ஆம் ஆண்டு, அன்றிலே இருந்து இன்று வரையிலும் அவர்கள் நஷ்டம் நஷ்டம் என்ற கோஷத்தை தான் போட்டுக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் தோட்டங்கள் லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று சொல்வதில்லை. இதிலே இருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தோட்டங்கள் நஷ்டத்திலே இயங்குமாயின் இவர்களால் எவ்வாறு 1992ஆம் ஆண்டிலே இருந்து இன்று வரையிலும், அதாவது 32 வருடங்கள் நஷ்டம் நஷ்டம் என்ற அந்த கோஷத்தோடு எவ்வாறு இவர்களால் தோட்டங்களை நடத்த முடிகின்றது? அப்படி என்றால் எங்களை பைத்தியக்காரர்கள் என்று இவர்கள் நினைக்கின்றார்களா, அல்லது எம்மை ஏமாளிகள் என்று நினைக்கின்றார்களா இந்த கம்பெனிக்காரர்கள்?
இதேவேளை சம்பள அதிகரிப்பு விடயத்தில் தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களை காட்டிக் கொடுத்துள்ளதாக தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம் குற்றம் சுமத்தியுள்ளது.
இதுவரை காலமும் அமைதியாக இருந்துவிட்டு திடீரென தூக்கத்திலிருந்து விழித்தாற்போல் இந்த தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கு செய்வது அல்லது ஆடும் ஆட்டை ஆடி கறக்க வேண்டும், மாடும் பாடும் மாட்டை பாடி கறக்க வேண்டும் என்பது போன்ற கேலியான விடயங்களை கூறி வருவது ஒரு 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 பகடியான விடயமாக இருக்கின்றது. சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்காத அல்லது அவர்களின் அந்த வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதற்கான எந்த விதமான அடிக்கட்டுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத இந்த தொழிற்சங்கங்கள் முதலாளிமார் சம்மேளனத்தின் சலுகைகளை அல்லது அவர்கள் வழங்குகின்ற அந்த கிம்பளங்களை பெற்றுக்கொண்டு தோட்ட தொழிலாளர்களை தொடர்ச்சியாக காட்டிக் கொடுக்கின்ற ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. தோட்ட தொழிலாளர்களும் அதே போன்று இந்த தோட்டத்திலிருந்து வேறு வேறு துறைகளில் தொழில்துறை பெற்று சென்றிருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளும் அல்லது புத்திஜீவிகளும் இந்த சம்பள உயர்வு போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும்.